Hi hello friends, welcome to our kutty vaandu சேனலுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் வைக்கலாமா? அதுக்கு நான் வந்து புது பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன் பொங்கல் வைக்கிறதுக்கு. வாங்கிட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு அதுக்கு ஒரு கும்பிட்டை போட்டு குண்டானை தூக்கி வச்சு தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அதில் வந்து பாசி பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வந்து பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டு இங்கே பாருங்கள், வாவ் பொங்கிடுச்சிங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா பொங்கி வழிஞ்சிருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறத வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றி கெட்டியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வேகும் போதே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது வெள்ளை துண்டுகளும் இருந்துச்சு, நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பொங்கலில் வந்து அழகாக கரைஞ்சிரும். சில பேருங்க பால் ஊற்றுவாங்க, நான் வந்து பால் ஊற்றலை. ஸோ உங்களுக்கு எப்படியோ செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடணும். அடுத்தது வந்து ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்கன்னு ரொம்ப மணமாக இருக்கும் இறக்கி வச்சுட்டு. அப்புறம் முந்திரி திராட்சை இருந்ததுன்னா நல்லா நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சாப்பாடு வேகும் போதே நெய் கூட கொஞ்சம் லாஸ்ட்டாக ஊற்றலாம். நான் வந்து இதில் தான் நெய் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து நெய் அவ்வளோக்கு இதாக பிடிக்காதுங்கிறனால நான் வந்து ஒரு பாக்கெட் நெய்யில் வந்து அழகாக செஞ்சுருக்கேன். பாருங்கள், என்னோடய பொங்கல் சரியாக நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம படைக்கலாம். வெளியே அழகாக கோலம்லாம் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். தலைவாழை இலை போட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு பொங்கல் மஞ்சள்லாம் கட்டி 3 சைடில் வச்சு நம்ம பாப்பாவோட மாமாவோட ரொம்ப ஹாப்பியாக வந்து பொங்கல் தை திருநாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடியாச்சு. இதில் ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டே பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு தான். மாமா வந்து இப்போ கற்பூரம் ஏற்றுறாங்க. ஸோ வந்து எல்லாரோட வாழ்க்கையிலுமே செல்வம், அன்பு எல்லாமே நிறைஞ்சு இருக்கணும். நல்லா பொங்கி வழியணும், பொங்கல் போலவே பொங்கி வழியணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்காகவுமே நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. உலகத்தில் உள்ள எல்லா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எல்லாரோட குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். மாமா படைச்சிட்ருக்காங்க, நீங்களும் வேண்டிக்கோங்க. நாங்கள் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் பொங்கல் கொண்டாடுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நான் போட்டிருக்க கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சாமி வந்து கும்பிட்டாச்சு. நல்லா வேண்டிக்கோங்க. உங்களோட ஃபேமிலிக்காகவும் எல்லாத்துக்காகவும் நாங்களுமே வந்து வேண்டிக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பொங்கலோ பொங்கல் சொல்லி வேண்டியாச்சு. அடுத்தது நம்ம சீஃப் கெஸ்ட்டுங்க, அதான் என்னோடய செல்ல பொண்ணு வந்துட்டாங்க. அவங்களும் ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க சாமிக்கிட்ட.
ஸோ அவங்க தான் இதில் ரொம்ப சீஃப் கெஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ரொம்ப குறும்புத்தனமாக இருந்துகிட்டே இருந்தாங்க. பொங்கலை போய் கையெல்லாம் எடுக்க போயிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி சேம் ட்ரெஸ் வேறு போட்டிருந்தோங்களா, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மணி வேணும்னு சொல்லிட்டு கையில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஹஸ்பண்ட் எடுத்து மணி ஆட்டி காட்டிகிட்டு இருந்தாங்க. சாமி அவங்களும் கும்பிட்றாங்களாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா? உங்கள் வீட்லேயும் நீங்கள் உங்கள் குட்டி தேவதை கூட இந்த மாதிரி இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துட்டு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுங்கள். எங்கள் பாப்பா வந்த ஃபஸ்ட்டு பொங்கல் இது, ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. போன வருஷம் பாப்பா வயிற்றுல இருந்தாங்க, இந்த வருஷம் பாப்பா வந்து கையில் வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கா? அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? என்னோடய குட்டி தேவதை இவங்க தான் பவனிகா ஸ்ரீ. பவனிகா ஸ்ரீ எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க இல்லைங்களா? அவங்களும் பொங்கலோ பொங்கல் சொல்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க இல்லைங்களா? பாருங்கள், க்யூட் இல்லைங்களா? என் செல்லக்குட்டி ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இப்போ என் கூட நிற்கிறாங்க. கரும்பு வேணுமா, கரும்பு வந்து வாயில் வைக்கணுமா, என்ன கற்று தெரியுங்களா? செம்மையாக கத்திகிட்டே இருந்தாங்க, அதை வாயில் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களும் ஃபன்னாக வந்து பூஜை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all, bye.
Hi friends,
தித்திக்கும் கரும்பையும் திகட்டாத பொங்கலையும் போல் என்றும் உங்கள் வாழ்வில் இனிமையும் வளமும் பெற்று இனிதே வாழ பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Thank you
Thank you to all, bye.
Subscribe for me kutty vaandu channel.